ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
கள்ளச்சாராய புழக்கத்தை
கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை
முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக
முதலமைச்சர் ஸ்டாலினை
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
காய்ச்சறாங்க kallachcharaayam காய்ச்சறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, kallachcharaayam காய்ச்சுறாங்க.
kallachcharaayam காய்ச்சறாங்க, துணை போறாங்க. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒளித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாற்று, காப்பாற்று,
அப்பாவி தமிழக மக்களை காப்பாத்து,
அப்பாவி தமிழக மக்களை காப்பாற்று,
காப்பாத்து, காப்பாத்து. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
இது அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து கள்ளச்சாராய புழக்கத்தை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளச்சாராய சம்பவத்திற்கு
கள்ளச்சாராய சம்பவத்திற்கு
நடவடிக்கை எடுத்து விட்டதாக
நடவடிக்கை எடுத்து விட்டதாக செய்.
உண்மை குற்றவாளிகளை கைது செய்,
உண்மை குற்றவாளிகளை கைது செய்,
கைது செய், கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய்.
உண்மை குற்றவாளிகளை கைது செய்.
அதிமுக ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை எதிர்த்து
விடியா திமுக ஆட்சிக்கு
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அதிமுக ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக ஆட்சியில் மருந்தில்லை, மருத்துவமும் இல்லை, வெட்கக்கேடு வெட்கக்கேடு,
போதிய மருந்தில்லை, மருத்துவமும் இல்லை. வெட்கக்கேடு வெட்கக்கேடு.
அரசு தகுதியான மருத்துவமும் இல்லை,
இல்லை, தகுதியான மருத்துவமும் இல்லை.
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
விடியா திமுக
எரியுது எரியுது, பெண்கள் வயிறு எரி
பெண்கள் வயிறு எரியுது, எரியுது எரியுது, kallachcharaayam.
எரியுது எரியுது.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது, மூலை முடுக்கெல்லாம்.
மூலை முடுக்கெல்லாம்.